இங்கே புரூனை நாட்டில் எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் என்னோடய வீட்டுக்காரர் தாங்க. அவரும் எங்களை விட்டுட்டு அடிக்கடி வேலை விஷயமா எங்கேயாவது கிளம்பி போயிடுறாரு. போன வாரம் கிளம்பி போனாருங்க பேங்காக்குக்கு, ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வாரம் தான் வந்தாங்க. நாங்கள் அவரை ரிசீவ் பண்ணுறதுக்காக ஏர்போர்ட் கிளம்பிட்டோம். நமக்கு தான் டிரைவிங் தெரியாதே, கேப் புக் பண்ணி நான் கிளம்பிட்டோம். உங்கள் அப்பாவை பார்த்த உடனே இந்த பசங்க எப்படி ஓடுறாங்க பாருங்களேன். செக்யூரிட்டி ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஆதவை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் முகில் செக்யூரிட்டியை கூட கண்டுக்கல. நான் எங்கள் அப்பா கிட்டே போகத்தான் செய்வேன்னு சொல்லிட்டு ஓடிட்டான். நான் வெயிட் பண்ண ஆதவ அப்பா வருவாங்கன்னு சொன்னோன்னா அவனுக்கு முகமே ஒரு மாதிரியாக போயிடுச்சு, என்னை விடலையே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிள்ளைங்கெல்லாம் அம்மா அப்பா கூட இல்லைன்னா ஏங்கி போவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நான் பார்த்ததே இல்லை. இந்த டைம் தாங்க நான் ரொம்பவே அனுபவித்தேன். முகில் ரொம்ப ஏங்கி போயிட்டானே சொல்லலாம். டெய்லியுமே அழுதுகிட்டே இருப்பான், அப்பா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு. வீடியோ கால் பார்த்தா ஒரே அழுகை, நைட்டு தூங்கும்போது ஒரே அழுகை, ஈவினிங் ஆனாலே ஒரே அழுகை. இந்த லேப்டாப்பு கார்ட்டூனு இதுகளை காமிச்சு தான் நான் ஏமாற்றிட்டு இருந்தேன். ரொம்பவே ஏங்கி போய் சாப்பிடாம ஒரு மாதிரி, என்ன சொல்கிறது, நம்மளாம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா டிப்ரெஷனில் போவோம்ல, அவங்க அப்பா இல்லாதனால இந்த பசங்க அந்த மாதிரி ஆயிட்டாங்க. ஆதவ் கூட ஓரளவுக்கு தேத்திட்டேங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டான் அவன் பெரிய பையனால். ஆனால் முகில் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டான். அவங்க அப்பா பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்க அப்பாவும் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் பார்த்து சாப்பிட்டுட்டு அவங்க அப்பா கிட்டேயே படுத்து கிடந்தான். போன வாரம் அவங்க மீன் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க, சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. அவர் இல்லாமல் எனக்கு சமைக்கவே மனசு இல்லைங்க. ஏன்னா மீனுனா அவர் வந்து நல்லா சாப்பிடுவாரா, அதனால வந்து நான் சமைக்கவே இல்லை. இன்றைக்கி அவர் வாராருன்னு சொன்ன உடனே தான் நான் வந்து மீனையே எடுத்து சமைச்சேன். ஸோ மீன் குழம்பு வச்சு, அதுக்கப்புறம் ராகி மாவு இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ நைட்டுக்கு வந்து சுட சுட இட்லி ஊற்றி மீன் குழம்பு வச்சு டின்னரை முடிச்சாச்சு. ஊர்லலாம் பிள்ளைங்களை விட்டுட்டு வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்குறவங்கலாம் ரொம்பவே பாவம் தாங்க. அதை ஃபீல் பண்ணும்போது தான் அதோட வலி தெரியுது. நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், இன்னும் சொல்லுவோன்னு சொல்கிறேன்.